எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் StudyWithDharshini channel. நம்ம இந்த வீடியோவில் Group 4 full revision test batch பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இப்போ Group 4 exam நடக்க போகுது இல்லையா ஜூலையில். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு 10 ரிவிஷன் வந்து இதில், அதாவது ஆக்சுவல் எக்ஸாம் மாதிரி உங்களுக்கு 200 கொஷின், 100 கொஷின் தமிழில் உங்களுக்கு எப்படி இந்த கொஷின் வந்து ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் அலாட் பண்ணியிருக்காங்க இல்லையா, அதுக்கேற்ற மாதிரி வெயிட்டேஜோட கொஷின் வந்து இதில் இருக்கும் 200 கொஷின். ஸோ அந்த மாதிரி ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் பேட்ச் தான் இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஜூலை 1ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டு ஜூலை 2ஆம் தேதி இருக்கும். ஒவ்வொரு டெஸ்ட்லையுமே 200 கொஷின் இருக்கும். உங்களுக்கு டெஸ்ட்டு வாட்ஸ்அப் குரூப்பில் நடக்கும். டெஸ்ட்டு லிங்க் அண்ட் PDF கொடுப்போம். அந்த லிங்க்கை யூஸ் பண்ணி டெஸ்ட் அட்டன் பண்ணிவிட்டு உங்கள் ஸ்கோர் பார்த்துக்கலாம். ஏதாவது மிஸ்டேக் ஆன்சர் பண்ணிக்கிங்கன்னா என்ன கரெக்ட் ஆன்சர் அப்படிங்கிறத அந்த லிங்க்லேயே ரிவ்யூ பண்ணிக்கலாம். அடுத்து PDF கொடுப்போம். பிடிஎஃபோட லாஸ்ட் பேஜில் ஆன்சருக்கு இருக்கும். ஸோ அகைன் நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணணும், இல்லை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கணும் அப்படின்னா PDF use பண்ணிக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு ஜூலை 2, அப்புறம் செகண்ட் டெஸ்ட் வந்து ஜூலை 3, இந்த மாதிரி ஒரு ஜூலை 11ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் பேட்ச் வந்து இருக்கும். இதில் ஒரு 10 டெஸ்ட் வந்து இருக்கும் உங்களுக்கு ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட்டு. இதுக்கான ஃபீஸ் இதில் ஜாயின் பண்ணுறதுக்கு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 200 ருபி. 200 ருபி டிஸ்கிரிப்ஷனில் GPay, PhonePe, Paytm, UPI number கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு பே பண்ணிட்டு டிஸ்கிரிப்ஷனில் கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா உங்களை பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். ஸோ ஷெடியூல் கொடுத்துருவோம். ஷெடியூல் வைஸாக உங்களுக்கு இந்த ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் வந்து நடக்கும். இந்த பேட்ச் பற்றி வேறு ஏதாவது உங்களுக்கு டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பருக்கு அந்த நம்பருக்கு கால் பண்ணி அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணி கேட்கலாம். இதை தவிர்த்து குரூப் 2 எக்ஸாமுக்காக GK batch, whole batch, current affairs batch, maths இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுறோம், ஜாயின் பண்ணிக்கலாம். அதே மாதிரி குரூப் 4க்காக பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் இன்னும் நீங்கள் தொடவே இல்லை அப்படின்னா இந்த ஒரு 10 டேஸ்க்குள்ளே நீங்கள் ஃபினிஷ் பண்ணுற வகையில் ஓரளவுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் கவர் பண்ணுற வகையில் உங்களுக்கு லாஸ்ட் 1 இயர் கவர் பண்ணுற வகையில் கரண்ட் அஃபேர்ஸ் லைவ் கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இப்போது ஜூன் 27ஆம் தேதி ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் ஃபீஸ் டீட்டெயில் கொடுத்துருக்கோம், காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. ஸோ இத்துடன் இந்த வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.